வணக்கம். மாலத்தீவின் பெயரைச் சொல்லி இந்திய பெருங்கடல் பகுதிக்குள் சீனாவின் உளவு கப்பல் வருகிறது என்பதை நாம் அறிவோம். அது இந்தியாவின் நகர்வுகளை கண்காணிக்கும் நோக்கத்தில் வரும் ஒரு உளவு கப்பல் என்பதும் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். 4300 டன் எடையுடைய சியாங்யாங்ஹாங் 3 என்ற ஒரு கப்பல் ஒரு மாதத்திற்கு முன்பு சீனாவிலிருந்து புறப்பட்டு இந்தோனேஷியாவின் சுந்தா நீரிணை வழியாக இப்போது இந்திய பெருங்கடலுக்குள் நுழைந்துள்ளது. மாலத்தீவிற்கு செல்வதற்கு அந்நாடு அனுமதி அளித்துள்ளது. அந்த கப்பல் இம்முறையும் இலங்கைக்கு வர முயற்சி செய்த நிலையில் அதற்கு இலங்கை அனுமதி அளித்திருக்கவில்லை. முன்பு சீனாவின் உளவு கப்பல் இலங்கைக்கு வந்திருந்ததை நாம் அறிவோம். இந்தியாவிலிருந்து தகவல்களை சேகரிக்கலாம் என்ற எதிர்பார்ப்போடு வந்த அந்த கப்பலால் எதையும் செய்ய முடிந்திருக்கவில்லை அன்று. அதனால் இப்போது அதைவிட அதிக முன்னேற்பாடுகளோடும் உபகரணங்களோடும் வந்திருக்கக்கூடும் சீனாவின் உளவு கப்பல் என்பதில் சந்தேகமில்லை. முன்பு, அதாவது 2022 சீன உளவு கப்பல் இலங்கைக்கு வந்தபோது அந்த கப்பலுக்கு எந்த தகவலும் கிடைக்காத விதத்தில் செயற்கைக்கோள் சிக்னல்களால் ஒரு கவச்சத்தையே உருவாக்கியிருந்தது பாரதம். இலங்கை ஹம்மந்தோட்டா துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அந்த கப்பலின் முயற்சியை தோற்கடிப்பதற்காக இந்தியா 4 செயற்கைக்கோள்களையும் போர்க்கப்பல்களையும் பயன்படுத்தி ஒரு சிக்னல் கவச்சத்தை உருவாக்கியிருந்தது. செயற்கைக்கோள்களை கண்காணிக்கும் திறன் கொண்டிருந்த சீன உளவு கப்பலை அதே செயற்கைக்கோள்களின் மூலம் கண்காணித்திருந்தது இந்தியா. அதாவது இந்தியாவிலிருந்து தகவல்களை பெற முடியாத விதத்தில் சிக்னல் கவச்சத்தை அமைத்துவிட்டு சீன கப்பலை கண்காணித்தது பாரதம். 2 ஜிசாட் செயற்கைக்கோள்கள், RISAT, EMISAT செயற்கைக்கோளும் கடற்படையின் கண்காணிப்பு மற்றும் போர்க்கப்பல்களையும் அதற்காக பயன்படுத்தி இருந்தது பாரதம். சீன உளவு கப்பலில் இருந்து வரும் உளவு பார்ப்பதற்கான சிக்னல்களை தடுத்து அவற்றை திசை திருப்பிவிடும் விதத்தில் உருவாக்கப்பட்டிருந்தது அந்த சிக்னல் கவச்சம். சீன கப்பலின் பிரம்மாண்ட சென்சார்கள், ஆன்டினாக்கள், ரெடார்கள் போன்ற டேட்டா அப்சர்விங் அமைப்புகளையும் சீன உளவு செயற்கைக்கோள்களில் இருந்து வரும் கண்காணிப்பு சிக்னல்களையும் எல்லாம் தடுக்கும் ஒரு கவச்சமாக அது அமைக்கப்பட்டிருந்தது. 5 நாட்கள் சீன கப்பல் இலங்கை துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் அதுவரை எந்தவொரு தகவலையும் எடுக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றிருந்தது அந்த கப்பல். அப்போது நாட்டின் பாதுகாப்பு, ஆராய்ச்சி, இராணுவ தளங்கள் உட்பட உள்ள முக்கியமான இடங்களெல்லாம் உஷார் நிலையில் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதனால் அன்று சீனாவின் முயற்சி தோல்வியடைந்திருந்தது. இப்போது மாலத்தீவிற்கு வந்துள்ள அந்த கப்பல் இலங்கையோடு ஒப்பிடும்போது மாலத்தீவு அதிக தொலைவில் அமைந்துள்ளது. மிக அருகாமையில் அமைந்துள்ள இலங்கை துறைமுகத்தில் சீன கப்பல் நின்றபோதே பாதுகாப்பு கவச்சம் அமைத்து அந்நாட்டின் முயற்சியை தோற்கடித்த இந்தியா இப்போது மாலத்தீவில் உள்ளபோதும் சீனாவின் முயற்சியை தோற்கடிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இப்போதும் சிக்னல் கவச்சத்தை அதுவும் முன்பை விட வலிமையாக கட்டமைத்திருக்கும் பாரதம். அதாவது இந்தியாவிலிருந்து எந்த ஒரு தகவல் சிக்னல்களும் அந்த கவச்சத்தை தாண்டி வெளியே செல்லாது. அதேபோல் வெளியிலிருந்து சீனன் அனுப்பும் உளவு சிக்னல்கள் அந்த கவச்சத்தை தாண்டி உள்ளே வர முடியாது. சீன கப்பலின் சிக்னலை தடுப்பது மட்டுமல்ல, அதை திசை திருப்பிவிடும் தொழில்நுட்பத்தையும் உருவாக்கி வைத்துள்ளது பாரதம். அதனால் சீன செயற்கைக்கோள்களுக்கும் கப்பல்களுக்கும் இந்தியாவிலிருந்து அதிக தகவல்களை பெறுவதில் சிரமம் இருக்கும். அல்ட்ரா ஹை ஃப்ரீக்குவன்சி அலைக்கற்றைகளை பிடிக்கும் திறனுள்ளதாகவும் ஆங்கிரி பேர்ட் என்று அழைக்கப்படும் GSAT-7A செயற்கைக்கோள். பாதுகாப்பு கவசத்தின் சிக்னல்களை ஒருங்கிணைப்பதற்காக இந்திய கடற்படையின் கம்யூனிகேஷன் கப்பலை இந்திய பெருங்கடலில் நிறுத்தியிருந்தது பாரதம். இப்போதும் அதுபோன்ற ஒரு நகர்வின் மூலம் சீன முயற்சியை பாரதம் முறியடிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். முன்பு சீனாவிலிருந்து இலங்கைக்கு வந்த கப்பல் 750 கிலோமீட்டர் சுற்றளவில் கடலின் ஆழத்தில் உள்ள நீர்மூழ்கி கப்பல்கள் முதல் விண்வெளியில் உள்ள செயற்கைக்கோள்கள் வரை கண்காணிக்க முடிந்த திறன் உள்ளதாகும். இந்தியாவின் ஏவுகணை சோதனைகள், ராக்கெட் ஏவுதளங்கள் குறித்த தகவல்களை தெரிந்து கொள்வதாக இருந்தது அன்று சீனாவின் நோக்கம். கூடங்குளம், கல்பாக்கம் அணுமின் நிலையங்கள், ஸ்ரீஹரிகோட்டா ராக்கெட் நிலையம், முக்கியத்துவம் வாய்ந்த கடற்படை, விமானப்படை தளம் போன்றவை எல்லாம் கண்காணிப்பது அன்று சீனாவின் முக்கிய நோக்கமாக இருந்தது. ஆனால் இந்தியா ஏற்படுத்திய பாதுகாப்பு கவசம் சீனாவால் எந்த தகவலையும் சேகரிக்க முடியாமல் செய்தது. அதனால் இப்போது மீண்டும் மாலத்தீவிலிருந்து அந்த முயற்சியை செய்ய நினைக்கிறது சீனா. இம்முறையும் தொழில்நுட்ப ரீதியான பதிலடியை சந்தித்து ஏமாற்றத்துடன் மாலத்தீவில் இருந்து வெளியேறும் அந்நாடு. சீனாவின் சிக்னல்களை தடுக்கவும் இந்தியாவிற்குள் உள்ள தகவல்களை பாதுகாக்கவும் சீனாவின் முயற்சியை திசை திருப்பி விடவும் இந்தியாவால் முடியும். அத்தகைய தொழில்நுட்பங்களை உருவாக்கி வைத்துள்ளது பாரதம். இம்முறை சீனாவின் கையாளாக முழுமையாக மாறிவிட்டுள்ள மொய்சு அதிபராக உள்ள மாலத்தீவிற்கு சீன கப்பல் வரும்போது முன்பை விட அதிக கவனத்தோடு அதன் முயற்சிகளை முறியடிக்கும் இந்தியா என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.